நண்பா, நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பெருக்கல் முறையில் 295 பெருக்கல் 392 இதை கால்குலேட் பண்ணோம்னா 115. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 501. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும், ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்னைக்கு. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 729 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 115, 182. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 115 நோட் பண்ணிக்கிறோம். 115. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 531. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 531 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 387, 099. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 387 நோட் பண்ணிக்கிறோம். 387. அடுத்து பார்த்தோம்னா 452 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 329, 508. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 948. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 948 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 691, 092. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 691 நோட் பண்ணிக்கிறோம். 691. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 751. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 751 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 547, 479. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 547 நோட் பண்ணிக்கிறோம். 547. இதில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 408. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 408 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 297, 432. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 399. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 290, 871. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 350. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
350 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 255 150. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 255 நோட் பண்ணிக்கிறோம். 255. அடுத்து பார்த்தோம்னா 908 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 661 932. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 661 நோட் பண்ணிக்கிறோம். 661. அடுத்து பார்த்தோம்னா 035 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 255 15. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 255 நோட் பண்ணிக்கிறோம். 255. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 020. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 020 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 145 80. இதில் பார்த்தோம்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 254. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 254 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 185 166. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 421. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 421 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 306 909. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 306 நோட் பண்ணிக்கிறோம். 306. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 669. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 669 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 487 707 701. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 487 நோட் பண்ணிக்கிறோம். 487. அடுத்தது பார்த்தோம்னா 550 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 400 950. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது 269 பெருக்கல் 729. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 729. அதை கால்குலேட் பண்ணோம்னா 196 101. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 262. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 262 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
அதாவது 262 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 190, 998. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. அடுத்து பார்த்தோம்னா 552 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 729 இதை கால்குலேட் பண்ணோம்னா 402, 408. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஜீரோவும். 0 41. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 0 41 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 41 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 298, 89. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 298 நோட் பண்ணிக்கிறோம். 298. அடுத்து பார்த்தோம்னா 750 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 546, 750. இதில் முதல் இருக்கிற நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 295. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா 295 பெருக்கல் 729. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 215, 0 55. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 215 நோட் பண்ணிக்கிறோம். 215. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 501. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது 501 பெருக்கல் 729 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 729. இதை கால்குலேட் பண்ணோம்னா 365, 229. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 365 நோட் பண்ணிக்கிறோம். 365. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.